சமீபத்தில் வெளியான பிளஸ் டூ தேர்வுல அதிக மதிப்பெண் எடுத்தும் வறுமையின் காரணமா படிப்பை தொடர முடியாம தவித்த பேராவூரணியை சேர்ந்த மாணவி சஹானாவின் படிப்பு செலவு மொத்தத்தையும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஏற்றுக்கொள்ள போறதா தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கஜா புயலோட கோர தாண்டவத்துல அதிக அளவுல பாதிக்கப்பட்ட இடங்கள்ல ஒண்ணுதான் தஞ்சாவூர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியை சேர்ந்த மாணவி சஹானா சமீபத்தில் வெளியான பிளஸ் டூ தேர்வுல அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூத்தி இருபத்தி நாலு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க. தேர்வு சமயத்துல மின்சாரம் கூட இல்லாம இப்போ இவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்த மாணவி சஹானாவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்கு. ஆனாலும் அதிக மதிப்பெண் எடுத்தும் வறுமையின் காரணமா சஹானாவால மேற்படிப்பை தொடர முடியாத நிலை இருக்கிறதா அவங்களோட உறவினர்கள் கண்ணீரோட தெரிவிச்சிருந்தாங்க. இந்த செய்தி நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு தெரிய வர மாணவி சஹானா மருத்துவம் உட்பட எந்த படிப்பு படிக்க ஆசைப்பட்டாலும் அந்த படிப்போட முழு செலவையும் தானே ஏத்துக்கிறதா நடிகர் சிவகார்த்திகேயன் தெரிவிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் இப்படி சொன்னதை பார்த்து மாணவி சஹானா மற்றும் அவரோட உறவினர்கள் கண்ணீரோட சிவகார்த்திகேயனுக்கு தங்களோட நன்றியை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் ரசிகர்கள் மட்டும் பல சினிமா பிரபலங்கள் சிவகார்த்திகேயனுக்கு அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் மக்கள் மத்தியில இருந்தும் சிவகார்த்திகேயனுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிவகார்த்திகேயனோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.